Good morning. இன்னைக்கு நம்ம மைதான் அப்படின்னு அஜய் தேவ்கன் நடித்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அறுபது வரைக்கும் நம்ம இந்தியன் ஃபுட்பால் டீமை பற்றியும் அந்த டீமோட கோச் அப்துல் ரஹீம் என்பவரை பற்றியும் சொல்லுது. அந்த ஃபுட்பால் டீமோட கோச்சு அப்துல் ரஹீம்ன்றவர் வந்து நல்ல மனுஷன், காசு பணம் இதுக்கெல்லாம் எதுவும் ஆசைப்படாத, அந்த ஃபுட்பால் மேலேயே உயிரையே வச்சிருக்கிற ஒரு ஹார்ட் ஒர்க்கர். ஆனால் அவர் மட்டும் இது நான் கரெக்டாக இருந்து என்ன பிரயோஜனம்? அவருக்கு உண்டான சப்போர்ட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்தோ இந்த ஃபுட்பால் ஃபெடரேஷன் கிட்ட இருந்தோ கிடைக்காததுனால இந்த டீம் வந்து இந்தியன் ஃபுட்பால் டீம் வந்து நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்குது. அதனால் அந்த பழியெல்லாம் வந்து இவர் கோச் ரஹீம் மேலே வந்து உழுது. ஃபெடரேஷனில் இருக்கிற மெம்பர்ஸ்லாம் இவரை வந்து குற்றம் சுமத்துறாங்க, நீ ஒன்றும் சரியில்லை, இந்த டீம் எந்த பர்ஃபார்மன்ஸும் ஒன்றும் சரி கிடையாது, அதனால் நீ வந்து கோச்சிலேருந்தே உன்னை எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சை இந்த விட்டு அவரை எடுத்துடுறாங்க. இது நடுவில் அவர் வந்து பயங்கர செயின் ஸ்மோக்கர், அவர் உடம்பு சரியில்லாதவர் ஆகிடுது. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்போது உங்களுக்கு லங்ஸ் கேன்சர் இருக்குது, நீங்கள் இருக்க போகிறது இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படின்னுறாரு. இதனால் அவர் மனசு உடஞ்சி போன ரஹீம் என்ன பண்ணுறாரு, ஹைதராபாத்தில் இருக்கிற அவர் வீட்டில் போயிட்டு முடங்கிடுறாரு. ஒரு டைம் அவருக்கும் அவருடைய ஒய்ஃபு பிரியாமணி தான் அந்த ஒய்ஃபாக நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு கான்வர்சேஷன். ஐம்பது அறுபதெல்லாம் இந்த மாதிரிலாம் ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட பேசுவாங்களா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த டைலாக் அப்படி எழுதியிருக்காங்க. அவர் படுத்துன்னு இருப்பார், பிரியாமணி வந்து படுக்கையில் உட்காருவாங்க. என்ன பண்ணின்னு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அஜய் தேவ்கன் எழுந்து உட்காந்து என்ன பண்ணணுன்றேன்னு, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு, இப்படியே நீ செத்து போயிடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. இவர் கேட்பாரு, என்ன பண்ணணுன்ற என்ன அப்படின்றார். கேட்பாரு, உன் மனசுல இருக்கிற ஆசை, உன்னுடைய கனவு வந்து இந்த இந்தியன் ஃபுட்பால் டீமை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போயிட்டு ஒரு கோல்டு மெடல் அச்சீவ் பண் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னுடைய ஆசை, உன்னுடைய கனவு. கடைசியில் உடம்பு சரியில்லைன்னு வந்துட்டு இங்கே வந்து இப்படி படுத்துன்னு இருக்கிற, என்னுடைய வீடு வந்து வாழ்கிற வீடு, இது வந்து சாவர வீடு இல்லை. என் வீட்டில் வந்து இங்கே வாழணும்னா வாழ்ந்து தான் ஆகணுமே தவிர இங்கே சாகிறதுக்கு இங்கே இடம் கிடையாது. நீ வந்து இன்னிலிருந்து ஒரு முடிவு பண்ணிக்கோ, உன்னுடைய ஆசைன்னா, உன்னுடைய லட்சியம் என்ன, உன்னுடைய டீமை வந்து நீ எந்த அளவுக்கு எடுத்துன்னு போகணும்னு நீ நினைச்சியோ அதை செயல்படுத்தி அதை அச்சீவ் பண்ணிட்டு மனசு நிம்மதியோடு இறந்து போ, நான் ஏற்றுக்கிறேன். அதை விட்டுட்டு இந்த வீட்டில் உட்காந்துக்கின்னு இந்த மாதிரி இருக்கிறத எனக்கு பார்க்கறதுக்கு என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளியில் போயிடுறாங்க. இதை கேட்ட இவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் கல்கட்டாவுக்கு போயிட்டு அந்த ஃபுட்பால் டீமோட ஃபெடரேஷனுக்கு போயிட்டு மறுபடியும் இங்கே ரிக்வஸ்ட் பண்ணுறாரு.
அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவர் மறுபடியும் முன்னதான் கோச்சிலேருந்தே எடுத்தாச்சுப்பா, புது கோச்சே செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. மறுபடியும் இவர் ரிக்வெஸ்ட் பண்ணுறாரு. அதில் ஒரே ஒரு மெம்பர் மட்டும் முன்னால் அவர் பிரசிடெண்ட்டு, அவர் மட்டும் ஹெல்ப் பண்ணி அவர் என்னதான் சொல்கிறாரு கேளுங்களேன் அப்படின்னு. அப்போ ரஹீம் சொல்கிறாரு, இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஏஷியன் கேம் நடக்க போகுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் எல்லா டீமும் போக போகிறாங்க. அதில் நம்ம டீமை நான் ப்ராக்டிஸ் கொடுத்து அவங்கள கொண்டு போய் கண்டிப்பாக மெடல் நான் அடித்து கொடுக்குறேன். அப்படி நான் அந்த மெடல் அடிக்கலைன்னா இனி எந்த டீமுக்கும் நான் கோச்சிங் பண்ண மாட்டேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கெஞ்சுறாரு. சரின்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லா டீமினுடைய மெம்பர்லாம் என்ன பண்ணாங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணோன்னே பிரசிடென்ட் சரி ஓகேன்னுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஃபுட்பால் டீம் எல்லாம் மறுபடியும் கூப்பிட்டு அவங்கள ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு ஹார்ட் ஒர்க்கு கொடுத்து பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணி இந்தோனேஷியாவில் நடக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஏஷியன் கேமுக்கு இவங்களை கூட்டுன்னு போகிறார். கூட்டுன்னு போகிற நேரத்தில் கூட ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டு போது ஃபைனான்ஸில் மினிஸ்ட்ரியிலேருந்து இவருக்கு வந்து ஃபுட்பால் டீமுக்கு எங்களால் பணம் கொடுக்க முடியாது, மற்ற டீம் மட்டும் போட்டோம் அப்படின்னுறாங்க. அப்போ வந்து நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டராக மொரார்ஜி தேசாய் இருக்கார். மறுபடியும் அவர்கிட்ட போய் கையில் காலில் விழுந்து பர்மிஷன் வாங்கின்னு வர்றார். வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வர்றார் ரஹீமு. இந்த டீமை கொண்டு இந்தோனேஷியாவுக்கு போயிட்டு இவர் இவரும் அந்த டீமும் என்ன பண்ணாங்கன்னுட்டு மிச்ச க கதையை வந்து இந்த படம் விவரிக்குது. இந்த படத்தினுடைய கடைசி அரை மணி நேர சீன் வந்து மைண்ட் ப்ளோயிங்காக எடுத்திருக்காங்க, ஃபென்டாஸ்டிக்காக எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் ரஹீமா நடிச்சிருக்கிற அஜய் தேவ்கன் அந்த ஃபுட்பால் கோச் ரஹீமாவை வாழ்ந்து காட்டியிருக்கார். ரெண்டாவது இந்த படத்தினுடைய டைரக்டர் ரவீந்திரநாத் சர்மா ஃபென்டாஸ்டிக்காக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. மியூசிக்கு, கேமரா அந்த ரெண்டும் சேர்ந்து நம்மளை நேரடியாக போயிட்டு அந்த ஃபுட்பால் மேட்சையே நம்ம இந்தோனேஷியாவில் போய் ஸ்டேடியத்தில் உட்காந்து பார்க்குற ஃபீலிங்கை நமக்கு கொடுக்குறாங்க. மியூசிக் வந்து நம்ம ஏ ஆர் ரஹ்மான் தான் பண்ணியிருக்காரு, அட்டகாசமாக பண்ணியிருக்கிறாரு. இந்த வருஷத்தினுடைய பெஸ்ட்டு நேஷ்னல் அவார்டு வந்து ஆக்டிங்காக அஜய் தேவனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்ன்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். அந்த அளவுக்கு அற்புதமான ஆக்டிங் பண்ணியிருக்காரு அஜய் தேவ்கன். அவங்க ஒய்ஃபாக நடிச்சிக்கிற பிரியாமணியும் அருமையாக பண்ணியிருக்காங்க, மற்ற ஆக்டருங்களும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து அமேசான் பிரைமில் வந்து இப்போ போடு அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாத இந்த ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவை பாருங்கள். இது வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து சரியாக போகல அப்படின்னாங்க. இந்த மாதிரி படம்லாம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் நம்ம ஆளுங்க பார்க்க மாட்டாங்க. அது இந்திய சினிமாவோட தலையெழுத்து அது. மற்றபடி one of the best sports drama அந்த படம். மிஸ் பண்ணாதீங்க. பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.